தலையெழுத்தையே மாற்றி அமைத்து உங்கள் காரியங்களை பூர்த்தி செய்யும் உலகிலேயே அதிசக்தி வாய்ந்த விநாயகர் மந்திரத்தை இன்றைய பதிவில் பார்க்க போகிறோம். எந்த எந்த பலனுக்கு எந்த எந்த மந்திரத்தை சொல்ல வேண்டும் என்ற விரிவாக்கத்தோடு உள்ள பதிவு இது. இந்த மந்திரங்களை சொல்ல உங்களுக்கு தீட்சை எதுவும் தேவையில்லை. ஸ்ரத்தையும் பக்தியும் மட்டும் இருந்தால் போதும். சொன்ன நிமிடமே கைமேல் பலன் கிடைக்கும். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. தோல்விகளை மட்டுமே சந்தித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு வெற்றி கிடைக்க இந்த விநாயகரின் அஷ்டாட்ச மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் கம் கணபதயே நமஹ. நம்மை சுற்றி உள்ளவர்கள் எப்பொழுதுமே நட்பாக இருக்க இந்த மகா கணபதி மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதயே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. மரண பயம் நீங்கவும் வாழ்க்கையில் திடீரென ஏற்படும் துன்பங்களை தவிர்க்கவும் தசபுஜ விநாயகர் மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் நமோ கணபதயே மகாவீர தசபுஜ மகாகால விநாசன மிருத்யும் ஹன ஹன தம தம மத மத காலம் சம்ஹர சம்ஹர சர்வகிரகான் சூர்ணய சூர்ணய நாகான் மோடய மோடய ருத்ரரூப திரிபுவனேஸ்வர சர்வதோமுக ஹூம் பட் ஸ்வாஹா. உங்களுக்கு இருக்கும் தடைகளை தகர்த்து எறிய வேண்டும் என்றால் விநாயக பெருமானின் பீஜ மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் கம் கம் கஹா. அதே போல உடனடியாக சாதனைகளை படைக்க வேண்டும் என்றால் க்ஷிப்ர பிரசாதன கணபதி மந்திரத்தை சொல்ல வேண்டும். கம் க்ஷிப்ர பிரசாதனாய நமஹ. கம் க்ஷிப்ர பிரசாதனாய ஸ்வாஹா. உடனடியாக பணவரவு ஏற்பட வேண்டும் என்றாலோ அல்லது குடும்பத்தில் உள்ள பிரச்சனைகள் தீர வேண்டும் என்றாலோ அர்க்க கணபதி மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் கம் கணபதே அர்க்க கணபதே வரவரத சர்வஜனம் மே வசமானய ஸ்வாஹா. அதே போல திடீர் ஆபத்துகளை தடுக்கவும் அகால மரணங்கள் ஏற்படாமல் இருக்கவும் வக்ரதுண்ட மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் வக்ரதுண்டாய ஹூம். கடன் பிரச்சனைகள் தீரவும் தங்கம் வாங்கவும் கொடுத்த கடனை திரும்ப பெறவும் கணபதி திரியக்ஷரி மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் ஹ்ரீம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஓம் ஹ்ரீம் க்ரீம் ஹ்ரீம். அதே போல குடும்பத்திலோ நண்பர்களிடையேவோ அல்லது உறவினர்களிடையேவோ மற்றவர்களின் தவறான நடத்தையை நிறுத்த வேண்டுமென்றால் குக்ஷி கணபதி மந்திரத்தை சொல்ல வேண்டும்.
ஓம் ஹூம் க்ளௌம் டட ராஜ சர்வஜன கதிமதி முக குரோத ஜிக்வாம் ஸ்தம்பய ஸ்தம்பய ஸ்வாஹா. நீங்கள் செய்யும் தொழில் விருத்தி அடைய வேண்டும் என்றாலோ, நினைத்த காரியம் எதுவாக இருந்தாலும் உடனடியாக நடக்க வேண்டும் என்றாலோ வீர கணபதி மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் ஹ்ரீம் ஹரி ஹரி கணபதயே வரவரத சர்வலோகம் மே வசமானய ஸ்வாஹா. அதே போல வீடு வாங்க, நிலம் வாங்க ஹரித்ரா கணபதி மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் ஹூம் கம் க்ளௌம் ஹரித்ரா கணபதயே வரவரத சர்வஜன ஹிருதயம் ஸ்தம்பய ஸ்தம்பய ஸ்வாஹா. கோடீஸ்வர யோகம் பெறவும் அரசு உத்தியோகம் கிடைக்கவும் கணேச லக்ஷ்மி மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் ஓம் நமோ பகவதி மகாலட்சுமி வரவரதே ஸ்ரீம் விபூதயே ஸ்வாஹா. அதே போல தடைகள் அனைத்தும் நீங்க ஹேரம்ப கணபதி மந்திரத்தை சொல்லுங்கள். ஓம் கம் நமஹ, ஓம் கூம் நமஹ. நீங்கள் இருக்கும் இடத்தில் பாதுகாப்பாக உணரவில்லை என்றால் விநாயக பெருமானின் பாதுகாப்பு உங்களுக்கு கவச்சம் போல கிடைக்க விநாயகரின் மாலா மந்திரத்தை சொல்ல வேண்டும். ஓம் நமோ பகவதே மகாவீர தசபுஜ மதனகால விநாசன மிருத்யும் ஹணஹண காலம் சம்ஹர சம்ஹர தம தம மத மத த்ரைலோக்யம் மோஹய மோஹய பிரம்ம விஷ்ணு ருத்ரான் மோஹய மோஹய அச்சிந்திய பலபராக்கிரம சர்வவியாதீன் விநாசய விநாசய சர்வகிரகான் சூர்ணய சூர்ணய நாகான் மோடய மோடய திரிபுவனேஸ்வர சர்வதோமுகஹூம் பட் ஸ்வாஹா. பொதுவாகவே எந்த ஒரு வேண்டுதலை வேண்டினாலும் எளிமையான வழிபாட்டின் மூலமே நமக்கு அந்த பலனை கொடுக்கக்கூடியவர்தான் விநாயக பெருமான். அதிலும் ஒவ்வொரு கோரிக்கைக்கு ஏற்ப அந்த அந்த விநாயக பெருமானின் மந்திரத்தை நாம் சொல்ல உடனடியான இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இது எளிமையான மந்திரம் என்பதால் குறைந்தது 54 முறையோ அல்லது காலாவகாசம் கிடைத்தால் 108 முறை விநாயக பெருமானுக்கு விளக்கேற்றி இந்த மந்திரங்களை சொல்லி வர உங்களுக்கான பலன் நீங்கள் எதிர்பார்க்காத நேரத்திலேயே உடனடியாக கிடைத்துவிடும். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.